ராமநாமத்துக்கு பெயர் என்ன? தாரக நாமம்.
ஆத்மா ராமானந்தரமண.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாபாவிற்கு பிடித்த பச்சை நிற ஆப்பிளை கொடுக்குறாங்க. அங்கே வானர வடிவில் வந்த 2-3 குரங்குக அதை கடிச்சிடுது. உடனே ஒரு எண்ணம், இதையே ஒரு சின்னமாக வைத்து ஒரு நிறுவனத்தை துவங்கினார். neem karoli baba அப்படின்னு சொல்லிட்டு Kainchi Dhamனு சொல்லக்கூடிய Nainitaலில் இருக்கிறார். அவரை நினைச்சாலே நல்லதெல்லாம் நடக்கும். நம்ம மார்க் Zuckerberg ஃபேஸ்புக்கு இவர் இருக்கார் இல்லையா, அவர் ஜாதகத்திலும் தோஷங்கள் உண்டு. எனினும் அவர் Steve Jobs வழிகாட்டுதலால் இந்தியாவிற்கு வந்தார், Kainchi Dham சென்றார், நீம் கரோலி பாபாவின் அந்த சமாதியை தரிசனம் செய்தார். மனதால் அவ்வப்போது நீம் கரோலி பாபாவை தியானம் செய்தார். வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம். உடனே விராட் Kohli நம்ம கிரிக்கெட்டர், அதே போல் ஜூலியா ராபர்ட்ஸ்னு பலருக்கும் அவரை வழிபட்டு நன்மைகள் நடந்ததாக நீங்கள் யூடியூப்லலாம் பார்க்கலாம். யாரெல்லாம் அவரை பற்றி கேட்குறாங்களோ அன்று முதல் நல்ல நேரம் வந்து விட்டதுன்னு பொருள். ராம ராம ராம் ஸ்ரீராம ராம ராம் ராம ராம ராம் ஸ்ரீ ராம ராம ராம்.
சென்னையில 2 R ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
விக்கி என்ற விக்னேஸ்வரன் வீட்டிலே பாடிக்கொண்டிருந்தார் சிவவாக்கியரது பாடல். அவர் குரு இதை சொன்னால் நிறைய பணம் வரும், கடன் தீரும் என்றெல்லாம் சொன்னதும், கார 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 ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழு எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. உடனே அவங்க மனைவி சந்தியா வந்தாங்க. ஏங்க எப்போ பார்த்தாலும் உங்கள் குரு சொன்னாருன்னு ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, ராமநாமம் சோறு போடுமா? உடனே அவர் பேச துவங்கினார். அடப்போ, நீம் கரோலி பாபாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னா. இல்லைங்க அப்படின்னா. அப்படி சரி, உன் கையில் செல்ஃபோன் இருக்கா? இருக்குது. செல்ஃபோனில் நீ எதை வாங்கணும்னு ஆசைப்படுற? IPhone, apple. ஆமாம், தெரியுதில்ல அந்த ஆப்பிள். இந்த ஆப்பிள் நிறுவனம்னு உனக்கு உடனே யார் ஞாபகம் வரா? Steve Jobs தாங்க ஞாபகத்துக்கு வராரு. சரி, ஒரு காலத்தில் Steve Jobs வாழ்க்கையிலே வறுமையிலும் கவலையிலும் சூழ்ந்திருந்த காலத்திலே அவர் யாரை நம்பினார் தெரியுமா அப்படின்னு கணவர் பேச்சை துவங்கினார். ஆம், 1973 Steve Jobs ஒரு இளைஞர். வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான ஒரு ஆசை, ஒரு போராட்டம் கொண்ட ஒரு இளைஞர்.
யாரோ ஒருவர் சொல்கிறார், ஆம், இந்தியாவிலே neem karoli baba அப்படின்னு சொல்லிட்டு Kainchi Dhamனு சொல்லக்கூடிய Nainitaலில் இருக்கிறார், அவரை நினைச்சாலே நல்லதெல்லாம் நடக்குமாமே அப்படின்னு சொன்னார். உடனே Steve Jobs கேட்டார், அவர் என்ன செய்வார்? எப்பொழுதுமே ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருப்பார். திருமணமானவர், சாதாரணமாக இயல்பாக இருப்பார், சிரித்து பேசுவார், எந்த யோகாவும் தியானமும் சொல்லித் தருவது கிடையாது, ஆனால் ராமநாமம் சொல்லிகிட்டே இருப்பார். அப்படியா அப்படின்னு நினச்ச ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு அன்றிலிருந்து ஏதோ ஒரு வகையிலே செல்வம் வரத்துவங்குவதை உணர்ந்து விட்டார். சரி, நம்ம வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணுமே அப்படின்னு இந்தியாவுக்கு ஆசையுடன் கிளம்பி வருகிறார். இவர் கிளம்பி வந்த நேரம் neem karoli baba தன் உடலை விட்டு சென்று விட்டார். அங்கே செல்கிறார், Kainchi Dham செல்கிறார். யாரோ ஒருவர் பாபாவிற்கு பிடித்த பச்சை நிற ஆப்பிளை கொடுக்குறாங்க. அங்கே வானர வடிவில் வந்த 2-3 குரங்குக அதை கடிச்சது. உடனே ஒரு எண்ணம், இதையே ஒரு சின்னமாக வைத்து ஒரு நிறுவனத்தை துவங்கினால் நமக்கு இப்போ கையில் ஆப்பிள் ஃபோன் வந்துருச்சு. உடனே சொன்னா, அப்பாமா அவ்வளவு சக்தியா இந்த பாபாக்கு? ஆமாம், நான் அவரை பற்றி சொல்கிறேன், யாரெல்லாம் அவரை பற்றி கேட்குறாங்களோ அன்று முதல் நல்ல நேரம் வந்து விட்டதுன்னு பொருள். ஆமாங்க, உங்களுக்கும் தான் நல்ல நேரம் வந்துருச்சு. இத்தனை நாள் கேட்கணும்னு தோணிச்சா இப்போ நீம் கரோலி பாபாவை பற்றி கேட்குறீங்கல்ல, அதே தான். இப்போது பேச துவங்கினார். எத்தனையோ பேர்களுக்கு ஜாதகம் சரியில்லை அப்படின்னு ஒரு கவலை. ஒன்றுமில்லை, நம்ம மார்க் Zuckerberg ஃபேஸ்புக்கு இவர் இருக்கார் இல்லையா, அவர் ஜாதகத்திலும் தோஷங்கள் உண்டு. எனினும் அவர் Steve Jobs வழிகாட்டுதலால் இந்தியாவிற்கு வந்தார், Kainchi Dham சென்றார், நீம் கரோலி பாபாவின் அந்த சமாதியை தரிசனம் செய்தார். மனதால் அவ்வப்போது நீம் கரோலி பாபாவை தியானம் செய்தார். வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம். உடனே மனைவி கேட்டால், அப்படியா? ஆம், இன்று உலகத்தில் பல கோடீஸ்வரர்கள், நீங்கள் கூகுளிலிருந்து எல்லாமே கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை நிறுவனர்கள் கூட நீம் கரோலி பாபாவின் அடியவர்கள் தான். இப்பேற்பட்ட neem karoli baba திரைப்பிரபலங்கள்னு சொல்லணும்னா விராட் Kohli நம்ம கிரிக்கெட்டர், அதே போல் ஜூலியா ராபர்ட்ஸ்னு பலருக்கும் அவரை வழிபட்டு நன்மைகள் நடந்ததாக நீங்கள் யூடியூப்லலாம் பார்க்கலாம். யார் இவர், எவ்வாறு இந்த ஆற்றலை அடைந்தார்? சதா ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருப்பார். எப்போ பார்த்தாலும் ராம் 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 ராம், இதுதான் அவர் செய்த ஒரே வேலை. ராமநாமத்துக்கு என்ன தெரியுங்களா? தாரக நாமம்னு பேர். நீங்கள் எந்த ஒரு ஜோசியர்கிட்ட போனாலும் சம்பத்து தாரையில் செய்யுங்க, இந்த தாரை காரணம். நட்சத்திரத்துக்கு பெயர் என்ன? தாரைன்னு பேர். நீங்கள் உங்களை வழிகாட்டக்கூடியது இருளிலே எது? இந்த தாரை தான். அப்போது ராமநாமத்துக்கு பெயர் என்ன? தாரக நாமம். அப்போது வாழ்க்கையில் இருளில் இருக்கீங்க, யாரான என்னை கை தூக்கி விட்டுற மாட்டானா, வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டானா, எனக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லையா? எப்போவுமே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வினை பெரும் பஞ்சு மூட்டையை போல் இருக்கலாம். ஆனால் ஒரு சிறிய ஒரு தீக்குச்சி அதை சரி பண்ணுவதைப் போல இந்த ராமநாமம். அப்போது இதை நம்பி அங்கே ரிச்சர்ட் ஆல்ஃபர்ட்னு ஒருத்தர் வருகிறார் வெளிநாட்டிலிருந்து. யாரோ நீம் கரோலி பாபான்னு ஒருத்தர் இருக்காராமே அப்படின்னு வரார். வந்த உடனே neem karoli baba கேட்கிறார், எதற்காக வந்தாய்? நான் போதை மருந்தை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஏதோ ஒன்று தருகிறார். அவருக்கு தெரியாது. neem karoli baba சொல்கிறார், இதைவிட உனக்கு ஒரு சிறிய ஒரு போதை இருக்கிறது, அது இறைவனின் பெயர், இதை விட்டுவிடு, தினமும் ராமநாமத்தை சொல் என்று அந்த சூழலிலே ஆழ்த்தி விடுகிறார். அவரை பின்பற்றி அந்த காலகட்டத்தில் ஹிப்பிசம்னு ஒன்று இருந்தது. மனிதன் எவ்வாறு வேண்டுமானாலும் வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம்னு. அதையெல்லாம் மறந்து அவர்கள் இந்தியாவிற்கு நீம் கரோலி பாபாவை சந்திக்க வருகிறார்கள். யாரெல்லாம் நீம் கரோலி பாபாவை சந்திக்கிறார்களோ அல்லது சிந்திக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே பெரும் பொருளாதார முன்னேற்றம். சாதாரணமாக ஏதோ வந்தவன்லாம் கோடீஸ்வரன் ஆகிறான் அப்படின்ற தகவல் எங்கும் பரவ துவங்கியது. இப்போ கூட இதை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, நீம் கரோலி பாபான்னு கூகுள் பண்ணுங்க, அவரை பற்றிய செய்திகளை கேட்க துவங்குங்கள். உங்கள் வீட்டிலே அவரது புகைப்படத்தை வைத்திருக்குங்கள். திடீர்னு பார்க்கலாம், எங்கிருந்தோ பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையிலே வசந்தமாக வீச துவங்கும். அப்போ neem karoli baba இத்தனை பேர் பார்க்க வந்ததும் எல்லாரும் கேட்குறாங்க, ஐயா மக்களுக்கு ஏதான அறிவுரை கூறுங்கள். அவர் சொல்கிறார், அம்மா அப்பா சொல்லி எவனும் கேட்கறதில்ல, ஃப்ரெண்ட்ஸு சொல்லியும் கேட்கறதில்ல, நானும் இவர்களை அறிவுரை சொல்லி குழப்பப் போவது கிடையாது. என் நோக்கம் இவர்களுக்கு உதவுவதான் தான். யாரெல்லாம் என்ன நினைக்கிறீங்களோ அங்கே நான் வருவேன் என்கிறார். யாத் கர்ணேசே ஆத்தேஹே ஹம் என்பது அவரது இனிய மொழி. மற்றொரு முறை வெளிநாட்டினர் வருகிறார்கள். அந்த காலத்திலே மிக உயர்ந்த வாகனமாகிய வோல்க்ஸ்வாகன் வேன் அது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து தருகிறார்கள். அப்போது அங்கே வந்தவர் இன்னும் ஒருத்தர் ஜெஃப்ரி கேகல்னு ஒரு இளைஞர், 23 வயசு. அவருக்கு ஒரு ஆசை, இந்த வண்டியை நாம் ஓட்டணும்னு. உடனே neem karoli baba கூப்பிட்டு இவரிடம் வந்த ராமதாஸ் என்று பிற்காலத்தில் உலகெங்குமெங்கும் அறியப்பட்ட இவரது அடியவர்கிட்ட சொல்கிறார், இந்த சாவியை இவனிடம் கொடுத்து விடு என்கிறார். அவரும் தந்து விடுகிறார். இன்றிலிருந்து நீதான் என் டிரைவர் என்று ஒரு விளையாட்டாக ஒரு வார்த்தை சொல்லிடுறார். பாபா இருந்தது இமயமலையில். அப்போது அந்த ரோடுகள் ரொம்ப ரிஸ்கி. ஒரு நாள் நீங்கள் பாபா என்னோட டிரைவிங்க்கு என் காரில் இந்த வண்டியில் வாங்கன்றார். பாபா சிரமப்பட்டு அந்த வண்டியில் ராம் ராம் என்று சொல்லி ஏறிவிட்டு சற்று தன் தலையால் அந்த வண்டியை ஆசிர்வாதம் செய்வது போல் இப்படி தட்டுறார். கூட இருப்பவர்கள் எதற்காக என்கிறார். இல்லை, செல்லும் பொழுது புரியும் பார் என்கிறார். ஒரு 10-15 கிலோமீட்டர் போனதும் இந்த ஜெஃப்ரி கேகலுக்கு ஒரு ஆசை, இவ்வளோ காஸ்ட்லியான வண்டி கிடச்சிருச்சேன்னு அவர் தாறுமாறாக ஓட்டத் துவங்குகிறார். எனினும் அவருக்கு இமயமலையை பற்றிய ஒரு புரிதல் கிடையாது. ஏன்னா இமயமலையோட பாதையெல்லாம் பனிப்பாதைகள், இப்போவே ரிஸ்கி, 50 வருஷம் முன்னாடியெல்லாம் எவ்வளோ ரிஸ்கியாக இருந்திருக்கும். செல்லும் வேகத்திலே அந்த வண்டி தன் கட்டுப்பாட்டை இழக்கிறது. ஒரு வேகமாக அந்த ஓடக்கூடிய கங்கை நதி நீர் பிரவாகத்திலே விழப்போகிறது. ஒரு 10 அடி தள்ளி செல்கிறது. எல்லாரும் ராம் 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 என்று அலறுகிறார்கள். உடனே neem karoli baba கண்ணை மூடி சற்று தியானம் செய்கிறார்.
விழ சென்ற வண்டி ஏதோ ஒரு பெரும் காற்று வந்து தள்ளி மீண்டும் 10 அடி தள்ளி மீண்டும் சாலையிலே செல்லத் துவங்குகிறது. Neem Karoli Baba சிரித்து கொண்டே சொல்கிறார், எங்கெல்லாம் ராமநாமம் சொல்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கையும் அவ்வாறுதான். ஏதோ வேண்டாத ஆசைகளால் எங்கேயோ இழுத்து சென்று தண்ணீரில் விழச் சென்று கொண்டிருக்கிறது. ராமநாமத்தை சொல்லத் துவங்குங்கள். நீங்கள் பாதை மாறினாலும் மீண்டும் உங்களை நேர்பாதையிலே கொண்டு செலுத்திவிடும், சீராக செல்லும் நிற்கிறார். உடனே எல்லாரும் என்னடா இது, இவர் ஒரு பெரும் தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிட்டாரே என்று செல்கிறார்கள். மீண்டும் ஒரு நாள் தனது முகச்சவரத்தை செய்ய செல்கிறார். அங்கே அந்த கடைக்காரர் கவலையுடன் இருக்கிறார். ஐயா, இவர் கேட்கிறார், என்னப்பா உனக்கு கவலை? என் மகன் எங்கோ தொலைந்து விட்டான் போல் தெரிகிறது. என்னன்னா மைமைமலையெல்லாம் பனிப்பகுதி, அவன் வேறு ஊரு, நான் ஊருக்கு போறேன்னு போனான், ஒரு மாசமாச்சு தகவலே இல்லையே அப்படின்னார். உடனே இவர் சொல்கிறார், கவலைப்படாதே, எல்லாம் சரியாகும் என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே திடீர்னு அந்த கடையை விட்டு வெளியில போறார். ஒரு 100 ரூபாவோ 200 ரூபாவோ எடுத்துட்டு. மறுநாள் அந்த கடைக்காரரின் மகன் வருகிறான். அப்பா, திடீர்னு நேத்திக்கு ஒருத்தர் வந்தார், நான் இமயமலை இந்த பகுதியை விட்டு எங்கேயோ வேறு மாநிலத்திற்கு சென்று விட்டேன், வழி தெரியாமல் திருப்பி வர்றதுக்கு என்னென்னு தெரியல, மொழியும் தெரியல. ஒரு பெரியவர் வந்து பயணத்திற்கான காசை கொடுத்து விட்டு சென்று விட்டார். உடனே இமயமலையில் உள்ள அந்த கடைக்காரருக்கு தோணுது, ஓ நேற்றுக்கு பாபா நம்ம கடைக்கு வந்திருந்தாரு, திடீர்னு ஒரு 2 நிமிஷம் எங்கேயோ போயிட்டு வரேன்னாருன்னு. இந்த புகைப்படமா பாருன்னா, ஆமாம்ப்பா இவரே தான்ப்பா வந்தார், இவர்தான்ப்பா என்னை கை கொடுத்து காப்பாற்றினார் என்று சொன்னார். நீம் கரோலி பாபாவை பொறுத்த மட்டில் மனிதனது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் தீர்ப்பதை தான் அவர் தனது முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தார். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இது ஒரு கஷ்டத்தோடு தான் கேட்டுட்டு இருப்பீங்க, எனக்கு ஒரு பொருளாதார அற்புதம் நடந்து விடாதா? I need a miracle, எனக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், என் பொருளாதார சிக்கல்கள் தீர வேண்டும். ஜோதிடரிடம் சென்றேன், எனக்கு நடக்கக்கூடிய திசை புத்தி சரியில்லை என்கிறார்கள். ஏழரை சனி என்னை வாட்டி வதைக்கிறது, ஜாதகத்திலே சனியும் கேதுவும் இருக்கிறது, சந்நியாச யோகம் என்கிறார்கள். சனியும் ராகுவும் இருந்தால் பித்ருதோஷம் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு நடப்பதோ 6, 8, 12 திசை, பாதகாதிபதி திசை, எவ்வாறு தப்பிப்பேன்? லக்னமே கெட்டிருக்கிறது, லக்னமே நீச்சமாகி இருக்கிறது, எனக்கெல்லாம் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையாங்கய்யா, அடுத்தது என்ன செய்யுவேன்னு தெரியல. இதுபோல இருப்பவர்கள், ஏனென்று சொன்னால் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும்போது எல்லாம் வந்துருவாங்க, ஆனால் இல்லைன்னும் போது இறைவன் ஒருவன் தான் வருவான். இறைவன் வரமாட்டானு கூவி அழைத்தால் இதயம் நெகிழ ராமா என்று அழைத்தால். ஆமாம், அப்போது அந்த ராமன் உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொருளாதார மேன்மையை தரணும்னு காத்திருக்கான். ராமன் என்பவன் சூரியனது அம்சம், சூரியனுடைய தத்துவம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பணத்தை தரக்கூடியவன் சூரியன், அதை பெற்றுத்தரக்கூடியவள் சந்திரன், அதற்கான கர்மா என்பது புதன், அதை கொடுக்கக்கூடிய அந்த பணமாகவே இருக்கக்கூடியது குரு. குருனா இருளை நீக்குபவன் அப்படின்னு பொருள். அப்போது குரு எவ்வாறு இருப்பார்? சற்று பருமனாக இருப்பார், திருமணமானவராகவும் இருப்பார். இதுதானே பிரகஸ்பதி குருன்னு எல்லாம் படிக்கிறீங்க. neem karoli baba அது போலத்தான் ரொம்ப இனிமையானவர், குழந்தை மனம் படைத்தவர். அப்போது அவருக்கு பிடித்தது என்ன? ஹனுமான் சாலிசா, ஹனுமானது நாமங்கள். எப்பெல்லாம் நேரம் கிடக்குதோ ஜெய ஹனுமான் ஞான குணசாகர். ஆமாங்க, ஹனுமான் சாலிசா இப்பெல்லாம் செல்போனிலேயே வந்து விடுகிறது, யூடியூபிலும் கேட்டு விடலாம். தினமும் அவ்வப்போது கேளுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் 7 முறை ஹனுமான் சாலிசாவை வீட்டிலே கேளுங்கள். எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஒரு ஜாதகத்தில் கேட்கறது 3ஆம் இடம், அதன் பயன் அதிலிருந்து 9 வீடுகள் தள்ளி அதோட பாக்கியஸ்தானம் 11ஆம் இடத்திலே லாபம் பெருகத் துவங்கும். அப்போது இந்த விக்கின்ற விக்னேஸ்வரன் என்ன பண்ணுகிறான் சொல்லுகிறான், இப்பேற்பட்ட பெருமை படைத்தது இந்த ராமநாமம். அப்போது ராமநாமத்தை சொல்லுங்கள். சுக்கு படே துக்கு மிட்டே ஏக ராமநாம். அதாவது உங்கள் சுகங்கள் பெருகத் துவங்கும், துக்கங்கள் மறையும். அப்போ தான் சொன்னாங்க, ராமநாமத்தை அனுதினமும் சொல்லி பழகுங்கள். ராம ராம ராம் ஸ்ரீராம ராம ராம் ராம ராம ராம் ஸ்ரீ ராம ராம ராம். இனி உங்கள் வாழ்க்கையிலே நலம் பெருகும். சிவசிவா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னையில 2 ஆர் ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.